தில்லியில் புதிய முதலமைச்சராக ரேகா குப்தா இன்று பதவியேற்கிறார். தில்லி ராம்லீலா மைதானத்தில் இன்று நடைபெறும் பிரம்மாண்ட விழாவில் ரேகா குப்தா தலைமையிலான பாஜக அமைச்சரவை பதவியேற்க உள்ளது. ரேகா குப்தாவுக்கு தில்லி துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு உறுதிமொழியும் செய்து வைப்பார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள், மாநிலங்களின் முதலமைச்சர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்க உள்ளனர். தில்லியில் சுஷ்மா சுவராஜ், ஷீலா தீட்சித், அதிசி ஆகியோரை தொடர்ந்து நான்காவது பெண் முதலமைச்சராக ரேகா குப்தா பதவியேற்க உள்ளார். புதிய அரசு பதவியேற்பதை ஒட்டி தில்லி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். போக்குவரத்திலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ரேகா குப்தா, நேர்மையாகவும் ஒருமைப்பாட்டுடனும் தில்லியின் வளர்ச்சிக்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவேன் என்று உறுதியளித்துள்ளார். தில்லி அமைச்சரவையில் இடம்பெறவுள்ள ஆறு பேரின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேகா குப்தா தலைமையிலான அமைச்சரவையில் ஆறு பேர் அமைச்சர்களாக இன்று பதவியேற்பார்கள் என்று பாஜக அறிவித்திருந்தது. ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலை தோற்கடித்த பர்வேஷ் வர்மா, ஆஷிஷ் சூட், மஜீந்தர் சிங் சிர்சா, ரவீந்தர் இந்தர் சிங், கபில் மிஸ்ரா மற்றும் பங்கஜ் குமார் சிங் ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளனர். எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டி வரும் மே மாதம் ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் நடைபெறுகிறது. இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் உலக அழகி போட்டி தில்லி, மும்பை நகரங்களில் கடந்த ஆண்டு நடைபெற்றது. உலக அழகி போட்டியை ஒருங்கிணைக்கும் அமைப்பின் தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஜூலியா மோர்லி, தெலுங்கானா மாநில சுற்றுலா, கலாச்சாரம் மற்றும் இளைஞர் விவகாரத்துறை செயலர் ஸ்மிதா சபாவால் ஆகியோர் இணைந்து இதற்கான அறிவிப்பை வெளியிட்டனர். நூற்று இருபதற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த அழகிகள் நிகழாண்டு போட்டியில் பங்கேற்கின்றனர். எதிர்காலத்தில் தேர்தல் முடிவுகளுக்கு நிர்வாகிகளை பொறுப்பேற்க வேண்டும் என்று நிர்வாகிகளுடன் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் பங்கேற்ற கூட்டம் தில்லியில் உள்ள கட்சி தலைமையகத்தில் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய கார்கே, வாக்குச்சாவடி, வட்டாரம், மாவட்டம் என அனைத்து நிலைகளுக்கும் நிர்வாகிகள் நேரடியாக சென்று தொண்டர்களுடன் இணைந்து கடினமாக பணியாற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த பத்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றத்திற்காக பத்து மீனவர்களை கைது செய்துள்ள நிலையில் அவர்களின் மூன்று விசை படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். இலங்கை கடற்படையை கண்டித்து மீனவர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அனுமதிச் சீட்டு பெற்று கடலுக்குள் சென்ற மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை காங்கேசன் துறைமுகத்தில் வைத்து இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வெம்பக்கோட்டை அகழாய்வில் கல்மணி, கண்ணாடி மணி கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள விஜய கரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வுப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதுவரை இருபது குழிகள் தோண்டப்பட்டு உள்ளன. சுடுமண் முத்திரைகள், வட்டச் சில்லுகள், மண் குவளைகள் உட்பட ஏராளமான பொருட்கள் கிடைத்துள்ளன. இந்நிலையில் அகேட் எனும் கல்மணி, பச்சை நிறத்திலான கண்ணாடி மணிகள், சுடுமண்ணால் செய்யப்பட்ட சதுரங்க ஆட்டக்காய், சங்கு வளையல் ஆகியவை தற்போது கிடைத்துள்ளன. இதில் கல்மணி, கண்ணாடி மணி ஆகியவை ஏற்கனவே நடந்த அகழாய்வுகளில் சிறிய அளவில் கிடைத்தன. தற்போது பெரிய அளவில் கிடைத்துள்ளது. இதன் மூலம் தொன்மையான மனிதர்கள் விலை மதிப்பற்ற அகட் போன்ற அணிகலன்களை பயன்படுத்தியுள்ளது தெரியவந்துள்ளது. அரியலூரில் பதினெட்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அந்த மாவட்டத்தில் இலந்தை கூடம், கீழக்கா வட்டாங்குறிச்சி, ஏலாக்குறிச்சி, குருவாடி உள்ளிட்ட பல பகுதிகளில் அமைந்துள்ள எட்டு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு பத்து கோடியே இருபத்தி எட்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான கூடுதல் வகுப்பறைகள் கட்டுவதற்கான பணிகளும் இதில் அடங்கும். அதேபோன்று குருவாடி முதல் ஓரியூர் வரை புதிய சாலை அமைக்கும் பணிகளையும் அவர் தொடங்கி வைத்தார். இந்த சாலை பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமெனவும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் வலியுறுத்தினார்.